வடை பாயசத்தோட அன்னதானம் வழங்கினார்கள். ஐயா எஸ் வைத்தியலிங்கம் நான்காம் ஆண்டு ஐயாவோட நினைவு நாள் இன்று. ஐயாவோட நினைவு நாளுக்கு தான் வடை பாயசத்தோட அன்னதானம் வழங்கினார்கள் மக்களே. இன்னைக்கு அவங்க குடும்பமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட பேரன் பேத்தி எல்லோரும் வந்து அவங்க கையாலேயே இத்தனை பேர் பசியை போக்குனாங்க. எல்லாரும் மனதார வாழ்த்திட்டு இந்த சாப்பாடை வாங்கிட்டு போனாங்க மக்களே. இத்தனை பேர் பசியை போக்கணும், ஐயாவோட பேரன் பேத்தி அவங்க குடும்பம் மகன் எல்லோருமே நல்லா இருக்கணும்னு மனதார வாழ்த்துவோம் மக்களே. ஒரு ஒருத்தவங்க பசியை போக்குறது சாதாரண விஷயம் இல்லை. இந்த சாப்பாடை நம்ம இத்தனை பேர் இருந்து நின்னாங்க, அவங்களோட பசியை போக்கிருக்காங்க பாருங்க. அவங்களோட பேரன் பேத்தி அவங்க குடும்பம் மகன் எல்லோருமே நல்லா இருக்கணும்னு மனதார வாழ்த்துவோம் மக்களே. ஈதல் பசி தீர்ப்போம் அறக்கட்டளை திருவாரூர் மாவட்டம் 365 நாளும் அன்னதானம் வழங்கப்படுகிறது மக்களே. 5 வருட காலங்களாக தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களால் முடிஞ்சது அன்னதானத்துக்கு உதவுங்க மக்களே. உங்கள் பிள்ளைங்களுக்கு பிறந்த நாள், கல்யாண நாள் நீங்கள் அன்னதானம் வழங்கலாம் மக்களே.
ஒரு 80 வயசுல இருக்கிற ஒரு வயசாளியோட இதயத்துல ஒரு ஆபரேஷன் நடக்குது. நல்லபடியா நடந்து முடியுது. அந்த ஆபரேஷனோட பில் 80 லட்சம். அது அவர்கிட்ட போய் சேருது. அந்த பில்ல பார்த்ததும் தேம்பி தேம்பி அழுகிறார். சுத்தி இருக்கிற எல்லாருமே ஆறுதல் சொல்றாங்க, விடுங்க பாத்துக்குவோம், பார்த்து பண்ணிக்கலாம், ஏதாச்சும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம், பில் கூடவா இருந்தா குறைச்சி பண்ணிட்டுறோம், அப்படி இப்படின்னு சொல்றாங்க. அந்த வயசாளி சொல்றாரு, ஒரு கோடி கேட்டிருந்தாலும் நான் கொடுத்துடுவேன், ஆனா 80 வருஷமா எந்த பிரச்சனையும் இல்லாம பாதுகாத்த அந்த இறைவன் என்கிட்ட எந்த சார்ஜுமே பண்ணலையே, வெறும் மூணே மூணு மணித்தியாலம் தான் நீங்க என்னோட இதயத்தை பாதுகாத்தீங்க, 80 லட்சம் கேக்குறீங்களே, நான் எவ்வளவு நன்றி கெட்டவனா வாழ்ந்திருக்கிறேன், அதுக்காக தான் நான் அழுதேன் அப்படின்னு சொன்னாராம். எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இன்றி நம்ம உடல் உறுப்புகளை எப்பவும் பாதுகாத்துக்கிட்டே இருக்கிற ஒரே ஒருத்தன் அந்த இறைவன். நம்மளோட வாழ்க்கையே கிடைக்காம இருக்கிற.